ஐயா பொண்ணு தர உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
சொல்லுங்கம்மா.
நீ என்ன முடிவு எடுக்க போற?
என்னம்மா?
உன் கல்யாணத்தை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
கொஞ்சம் நாள் ஆகட்டுமே, கொஞ்சம் நாள் ஆகட்டும், அப்புறமா கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆதிரா, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஐயா அவளுக்கு பிரச்சனை இல்லை, ஆனா பிள்ளை பத்தவனுக்கு இருக்கும்ல, அவன் புள்ள கல்யாணத்தை கண்குளிர பார்க்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கான். ஐயா கடமைங்கிறது எப்பவும் இருந்துகிட்டே இருக்க போறதான், கடமை ஒரு நாளும் குறைய போறது இல்ல. அதுக்காக நல்ல காரியத்தை எதுக்கு நீ தள்ளி போட்டுக்கிட்டு இருக்க?
கடமைன்னா பரவாயில்ல, நான் எப்படி வேணாலும் செஞ்சிருவேன். ஆனா இப்ப நான் கட்டாயத்துக்கு தள்ள போட்டிருக்கேனே.
மருமகனே, உங்க அப்பா அந்த நல்ல சிவங்கிட்ட வாங்கியிருக்க பணம் தானே, அதை நான் அடைக்கையா. புள்ள கழுத்துல தாலி கட்டிட்டேன்னா எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும்.
இப்படி ஈஸியா எல்லாரும் இருக்கான்னு தெரிஞ்சா எங்க அப்பா மேற்கொண்டு ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே தான் இருப்பாரு. அது சரிப்படாது. இன்னொன்னு அவர் வாங்கி அனுபவிச்சுட்டு இருக்காரு, அந்த கடனை எதுக்கு நீங்க அடைக்கணும்? நான் பாத்துக்கிறேன்.
நீங்க வேற நான் வேற இல்ல மாப்பிள்ள, அந்த கடனை நான் அடைக்க. நீங்க கல்யாணம் முடிச்சிட்டு சந்தோஷமா வாழ்றதுக்கு வழிய பாருங்க.
அது எப்படி மாமா, நான் பட்ட கடனை உங்களை அடைக்க வச்சுட்டு உங்க மகா கூட நான் எப்படி சந்தோஷமா வாழ முடியும்? என்னால அப்படி ஒரு எண்ணத்தோட வாழ முடியாது.
சரி மாப்பிள்ள, அப்ப கடன் இருக்கட்டும், கல்யாணத்தை பண்ணுங்களேன். கடனுக்கும் நீங்க கல்யாணம் பண்ணதுக்கும் என்ன மாப்பிள்ள சம்பந்தம் இருக்கு?
சொல்லு பொண்ணு தர. இங்க பாரு, உனக்கு அடுத்து விக்கியும் தருண் இருக்கானுவ, அவனுக்கு காலகாலத்துல உன்னை பார்த்து வைக்கணும்ல.
ஒண்ணு செய்யுங்கம்மா, விக்கிக்கு எல்லாம் ரெடியா தானே இருக்குது, அவனுக்கு கல்யாணத்தை பண்ணிருங்க. நான் சீக்கிரம் கடனெல்லாம் அடைக்க பாக்குறேன். இல்ல இல்ல, அது சரிப்பட்டு வராது. ஏன்டா முடியாது? ஒழுங்கா கல்யாணம் பண்ண வழியா பாரு.
நாங்க எவ்வளவோ பேசி பார்த்துட்டோம், அவன் நீ முடிச்சாதான் அவன் முடிப்பேன்னு இருக்கான். டேய் நீங்க ரெண்டும் இருப்பீங்க, ஆனா உங்களை நம்பி வந்த பிள்ளைகளே. டேய் ஆனந்தி வந்து எவ்வளவு நாள் ஆகுது? அவங்க அம்மா என்னடா நினைப்பாங்க? நான் பிள்ளைய விட்டுட்டு வந்தோம், இன்னும் தாலி கட்டி வைக்காம வச்சிருக்காங்களே, நம்ம பிள்ளை போன மாதிரியே இருக்காளேன்னு அவங்களுக்கும் வேதனை தானே.
ஏ விக்கி, நீ ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? நீ ஒழுங்கா கல்யாணத்தை பண்ணுடா. இல்ல, அது என்னால முடியாது. ஏன்டா முடியாது?
முடிக்க மாட்டான். நீ முடிக்காம அவன் முடிக்கவே மாட்டான்.
அக்கா, ஏன் நிலைமையில உங்களுக்கு தெரியுமே? தெரிஞ்சதுக்கு அப்புறமும்
இந்த நிலைமையில தான் அவளை நேசிச்ச, காதலிச்சல்ல?
அக்கா, அது வேற இது வேற. நான் காதலிச்சிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு பிரச்சனை வந்தா அது என்னோட போயிரும். கல்யாணம் அப்படி இல்ல, எனக்கு ஒரு பிரச்சனை அது அவளையும் பாதிக்கும். பிரச்சனையை சமாளிக்கிற பக்குவம் இவளுக்கு இல்ல. கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, அதுக்குள்ள எல்லா பிரச்சனையும் ஓரளவுக்கு நான் முடிச்சிருவேன்.
டேய் புள்ளைய பெத்தவனுக்கு பயம் இருக்குமா இருக்காதா? டேய் உங்க காதல் ரகசியமா இருந்தா பிரச்சனை இல்ல. இப்போ உங்க காதல் எல்லாருக்குமே தெரியும், ஊருக்கே தெரியும். இந்த நேரத்தை நீ கல்யாணம் பண்ணாம வச்சிருந்தா நாளைக்கு ரெண்டு பேருக்குமே பாதிப்பு வரும். பெரியவங்க சொன்னா கேளுங்கடா.
இல்ல, என்னை யாரும் கட்டாயப்படுத்தாதீங்க. நான் டேய் கடன் தான்டா, நானும் சேர்ந்து அடைக்கேன்டா.
டேய், என் சொத்து கொஞ்சம் இருக்கு, அதெல்லாம் வித்து பெருக்கி அடைச்சிடலாம்டா. சொன்னா கேளு.
அவன் பொண்ணை கட்டுதியா இல்லனா பணத்தை தரியான்னு மிரட்டிட்டு போயிருக்கான். இவன் நீ என்னதான் முடிவெடுக்க போற? என்ன சொல்றாங்க இங்க?
ஒண்ணு இல்ல, நீ உள்ள போ.
சொல்லுங்களேன், யார கட்டணும்?
நான் உன்னை உள்ள போ சொன்னேன், உள்ள போ. சரி, நீங்க எல்லாம் சொன்னா சரியாதான் இருக்கும். ஆனா அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சின்ன கடமை இருக்கு, அதை மட்டுமாவது நான் முடிச்சுக்கிறேன்.
உங்க அக்கா கல்யாணம் தானே?
அதுக்கெல்லாம் பணம் ஏற்பாடு பண்ணிட்டேன், இது வேற. அது மட்டுமாவது முடிச்சுட்டு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். மாமா, என்ன மன்னிச்சிருங்க மாமா.
மாப்பிள்ள, உங்களுக்கு என் வாழ்க்கை பத்தி நல்லா தெரியும். நான் எனக்கான வாழ்க்கைய வாழவே இல்ல, நான் வாழவே இல்ல. நீங்களும் என் புள்ளைய சந்தோஷமா வாழ்றதை என் கண் குளிர பாக்கணும். உங்க புள்ளைய என் தோலை தூக்கி சுமக்கணும். இப்ப எனக்கு அது மட்டும் தான் ஆசை. இங்க பாருங்க மாப்பிள்ள, கடமை கடமைன்னு இருந்தேன்னா நமக்கான வாழ்க்கைய அவன் வாழவே முடியாது. அந்த தப்பு தான் நானும் பண்ணினேன். கடமை இருக்கு கடமை இருக்கு கடமை இருக்குன்னு நினைச்சு கடைசியில் நான் வாழவே இல்ல.
அந்தந்த வயசுக்கு ஏத்த வாழ்க்கையை அப்பவுமே வாழ்ந்து முடிச்சிடணும். காலம் தாழ்த்தி போட்டோம் திரும்ப வராது. உங்க யாருக்குமே தெரியாத ஒரு உண்மையை நான் சொல்றேன் கேளுங்க. என் பொண்ணு காதம்பரி இந்த கஜேந்திரனை அம்போன்னு விட்டுட்டு போயிட்டா. அதுக்கப்புறமா இவனை தேடி ஒரு வாழ்க்கை வந்தது. அந்த பொண்ணு இவனுக்காகவே வாழ்ந்தா. உங்களுக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கேன், உங்களுக்காகவே காத்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னா. இந்தா இவன் தான் கடமை கடமை கடமைன்னு காலத்தை கடத்தினான். எவ்வளவோ இவன் கிட்ட கெஞ்சினேன், காலை விழாத குறையா கெஞ்சினேன். வந்த வாழ்க்கை அமைச்சுக்கடா, கடமை பாத்துக்கலான்னு சொன்னேன், கேட்க மாட்டேன்னுட்டான். என் பொண்ணுக்கு இந்த சின்ன கடமை மட்டும் முடிச்சுக்கிட்டேன், என் பொண்ணு இப்ப வளர்ந்துருவா, அந்த கடமை மட்டும் முடிச்சுக்கிட்டேனே. காலத்தை கடத்தி கடத்தி கடைசி அவன் வாழாமே இருந்ததா மிச்சம். கடைசி அந்த பொண்ணு இவனுக்காக காத்திருந்தது மட்டும் தான்டா மிச்சம். இவனுக்காகவே காத்திருந்து காத்திருந்து கடைசி ஒரு ஒண்ணுக்கு இடத்துல போய் அந்த பிள்ளை வாக்கப்பட்டு சீரழிஞ்சிட்டு. காரணம் இவன். ஒரு ஆம்பளை எத்தனை வருஷம்னாலும் காத்திருக்கலாம்டா, ஆனா ஒரு பொண்ணு முடியாது. உன்னதான் விரும்புதானே ஊர் முழுக்க தெரிஞ்சு போச்சு. இப்ப நீ கல்யாணம் பண்ணாம வச்சிருந்தேன்னு வச்சுக்க, சப்போஸ் உனக்கு ஏதாவது ஒண்ணு ஆகி போச்சு, நான் இதை சொல்ல கூடாதுதான், ஆனா வேற வழி இல்ல, சொல்லிதான் ஆகணும். ஊர் முழுக்க உனக்கு தான் ஆதிரான்னு தெரிஞ்சு போச்சு. இப்ப உனக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா அந்த பழியும் பாவம் அவமானத்தையும் அவ ஓத்து தாண்டா சுமக்கணும். அதுக்கப்புறம் அவன் எதிர்காலம் கஷ்டமோ நஷ்டமோ சேர்ந்து வாழுங்கடா, சேர்ந்து சமாளிக்கலாம். இப்ப பாரு, அந்த புள்ள கஷ்டப்படுறத பாத்தி அவன் தினம் தினம் ரத்த கண்ணீர் வடிக்கான். இல்ல காதலிச்ச பொண்ணு தானே, உரிமையோட ஒரு ஆதரவு சொல்லுவோம். காதலிச்ச பொண்ணு தானே, உரிமையோட ஏதாவது உதவி பண்ணணும், பண்ண முடியுமா? முடியாது. ஒரு திருப்பு தவற விட்டா விட்டது விட்டதுதான். அது வரைக்கும் உனக்குன்னு இருக்குது, உனக்கு உரிமைப்பட்டது இன்னொருத்தங்களுக்கு சொந்தமாயிட்டுன்னு வச்சுக்க. அப்புறம் நீ வாழ்ற வாழ்க்கையெல்லாம் நரகம் தான், பாத்துக்க. அன்னைக்கு அந்த புள்ள போது யாரோ மாதிரி போகுது, இவனுக்காகவே வாழ்ந்த புள்ள யாரோ மாதிரி போகுது. இவன் நெருப்புல நின்ன மாதிரி நின்னு கொதிச்சுக்கிட்டு நிக்கிறான். அவ கூட சந்தோஷமா வாழுங்க நம்பிக்கையில நீ காதலிச்ச, அந்த நம்பிக்கையிலே கல்யாணம் பண்ணு. அதுக்கப்புறம் நடக்கத மேற்கொண்டு நம்ம பார்க்கலாம்.
ஆமாடா, பாட்டி சொல்றாங்கல்ல, ஏன்டா வீணா விபரீத முடிவெல்லாம் எடுக்க? டேய், கடமை தானே, நம்ம தான் இருக்கோம்ல, பாத்துக்கலாம்டா. எனக்கு பயமா இருக்குடா, நீ நல்லா வாழணும் பிளீஸ்டா.
தெரியும், நீ என்னமோ தேடிதான் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். தேடு, கண்டுபிடிக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருடா. இவ கூட உன் வாழ்க்கை ஆரம்பி, அது கண்டுபிடிக்கும் போது பாத்துக்கலாம்.
இவன் யாரை தேடி வந்திருப்பான்? என் குடும்பத்தை தேடிதான் வந்திருக்கானா? இவன் யாரு? என் அண்ணன் நானா? ஒரே குழப்பமா இருக்க. இவன் உண்மையிலே என் அண்ணன் தான் இருக்கணும். எனக்கு தெரியும், இவன் என் அண்ணனா தான் இருக்கணும். எனக்கு நம்பிக்கை இருக்கு. என் ஆதிராவை நான் இழக்க மாட்டேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அந்த நம்பிக்கையில தான் நான் அவளை காதலிச்சேன். இல்லைன்னா எனக்கு காதலே வந்திருக்காது, வரவும் செய்யாது. அதையும் மீறி வந்திருக்குன்னா நான் நிச்சயமா அவ கூட வாழுவேங்கிற நம்பிக்கையில தான்.
சரி, இப்ப நீ என்னதான் சொல்ல வர?
கொஞ்ச நாள் பொறுத்துக்கங்கன்னு தான் சொல்றேன்.
அது வரைக்கும் ஆதிரா
என் கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிடுவேன். இப்பவும் அவ என் மனைவி தானே, நான் நல்லபடியா அவளை பாத்துக்கிடுவேன்.
சரி கஜேந்திரா, அவன் தான் தெளிவா சொல்றானே, இப்பவும் அவ என் மனைவிதான்னு சொல்றானே, இதுக்கு மேல என்ன வேணும் விடு.
பிளீஸ் மாமா.
சரிங்க மாப்பிள்ள.
அப்ப ஆதிராவை இப்படியே கூட்டிட்டு சுத்தலான்னு பாத்துட்டேன்.
அதுவும் நல்லதாக்கா இருக்குது. அவன் என் கையை பிடிச்சி நடக்கிறதும் எனக்கு பிடிக்கும்க்கா. சரி, எனக்கு டியூட்டிக்கு நேராது, நான் கிளம்புறேன்.
சரியா கிளம்பு. இவன் சொன்ன மாதிரி சின்ன கடமைன்னா கல்யாணத்தை முடிச்சிருப்பான்.
அப்படின்னா
ஏதோ பெருசா இருக்குது. தேவிக்கு நீ என்ன முடிவு எடுக்க போற? ஆனந்தி அம்மாவை விட்டுட்டு போய் ரொம்ப நாள் ஆகுது. அவங்க அம்மாக்கு என்ன பதில் சொல்ல போற?
அத்தை, அவங்க கிட்ட ஏதோ கேட்க வேண்டாம். அவங்களுக்கு எப்ப தோணுதோ அப்ப கல்யாணம் பண்ணிக்கட்டும். அவங்க என்ன கல்யாணம் பண்ண விருப்பம் இல்லாமலாம் இருக்காங்க, சூழல் அப்படி இருக்குது. அவங்க கிட்ட ஏதோ கேட்க வேண்டாம் அத்தை.
பாத்தியாடா?
ஆ தெரியுமா, அதனாலதான் எனக்கு அவளை பிடிச்சது. அம்மா, பொண்ணு பேரை கல்யாணம் பண்ணாம என்னால முடியாதுமா.
அதான் ஏன்டா அவனுக்கு உனக்கு என்ன? நீ முடி, ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ரெண்டு எதுக்கு வயசு என்ன? மிஞ்சி போனா ஒரு வயசு ரெண்டு வயசு வித்தியாசம் இருக்குமா? நீ முத முடிடா. அதான் உனக்காக காத்துட்டு இருக்கால.
இல்லம்மா, என்ன கட்டாயப்படுத்தாதீங்க. ஏன் எதுக்குன்னு இந்த கேள்வியை கேட்காதீங்க. என்னால முடியாது. பொண்ணு தர கல்யாணம் பண்ணாம என்னால கல்யாணம் பண்ண முடியாது. வயசு வித்தியாசம் பெருசு இல்லம்மா. இல்ல முடியாது, நான் மெதுவாவே கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
எதுக்குடா அந்த பிள்ளைங்க கூட்டிட்டு வந்த? அவன் அப்படி சொல்றான், நீ இப்படி சொல்ற. டேய் கஷ்டமா இருக்குடா. இங்க பாரு, இப்படிதான் கிஷோர கூட்டிட்டு வந்தான் 3 வருஷம். டேய் வேண்டாம்டா, சொன்னா கேளுங்க.
பிளீஸ்மா, கட்டாயப்படுத்தாதீங்க, என்னால முடியாது.
என்னடா தருணு, இங்க என்னதான் நடக்குது?
எனக்கும் ஒண்ணும் புரியல பாட்டி.
டேய் நீ அவன கூட தானே இருக்க, என்னடா?
பொண்ணு தர முதல்ல இருந்தே அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருந்தான். ஆனா விக்கி அப்படி சொல்றான்னு எனக்கு தெரியல.
டேய் ஆனந்தி அம்மாக்கு நான் என்னடா பதில் சொல்லட்டும்? டேய் தேன்மொழி நம்ம வீட்டுல இருந்தானா அது வேற. தேன்மொழி மேல அவங்க அம்மா அப்பாக்கு எந்த அக்கறையும் கிடையாது. அதனால அவங்க எந்த கேள்வியுமே கேட்கல. 3 வருஷம் நம்ம வீட்டுல இருந்தா என்னைக்காவது தேடி வந்திருப்பாங்களா அந்த புள்ளைய தேடி? யாரும் வரல. ஆனா ஆனந்திக்கு அப்படி இல்ல. அவங்க அம்மா பாசமா இருப்பாங்க. அவங்க அண்ணே உசுனே வச்சிருக்கான். கேள்வி கேட்பாங்களேடா.
கேள்வி கேட்டா நான் பாத்துக்கிறேன் அத்தை, நீங்க டென்ஷன் எடுக்க வேண்டாம்.
அதான் அண்ணியே சொல்லிட்டாங்களே, பிறகு என்ன?
அண்ணியா?
அண்ணியா
அப்படின்னா இவனுக்குள்ள ஏதோ ஒரு ஒற்றுமை இருக்குது. அதான் 3 பேரும் ஒரே மாதிரி இருக்கானுவ.
ஹே விக்கி, டேய்
என்னடா நீ எங்க நிக்க?
நில்லு வாரேன்.
டேய், எத்தனை நாள் என்ன பார்த்து டேன்னு கூப்பிடாதன்னு சொல்லிருக்க, அண்ணன்னு கூப்பிட்டடா.
அது எனக்கு வராது.
வராதோ? தூக்கி போட்டு மிதிச்சு போட பாத்துக்கா. பொண்ணு தெரிய மட்டும் அண்ணன்னு கூப்பிடுற.
இல்ல இப்ப அவனையும் வாடா போடான்னு தான் கூப்பிடுவேன்.
அவன் உன்னை விட்டா வச்சிருக்கான்.
அவன் ஒண்ணுமே சொல்ல மாட்டான், அவன் பாசமா இருப்பான்.
சரி, எதுக்கு கூப்பிட்ட? சரிடா, சாப்பிட்டியா? கைத்துல காசு வச்சிருக்கியா?
சாப்பிட்டு கை செலவுக்கு காசெல்லாம் இருக்குது, நான் சொல்றதை மட்டும் கேளு.
சீக்கிரம் சொல்றா, டூட்டிக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கேன். என்ன?
டேய் அண்ணி பாவம்டா.
ஏன்டா, அங்க நல்லா தானே இருக்கா?
நீ இங்க இருந்தா அவங்க அங்க இருந்தா எப்படா நல்லா இருப்பாங்க?
என்னடா பண்ண சொல்ற?
அம்மா அப்பான்னு இருந்தா என் வீட்டுக்கு நான் கூட்டு வந்திருப்பேன். நானே ஒத்த கட்ட எங்கடா கூட்டிட்டு வந்து வைக்க?
டேய், பொண்ணு தரையும் கல்யாணம் பண்ணல, ஆனா ஆதிராவை பக்கத்துலயே வச்சிருக்கான். ஆனா நீ ஒரு நாள் ரெண்டு நாள் கழிச்சு போய் பார்க்க போற, எப்படிடா இருக்கும்? அவங்களுக்கும் ஆதிரா மாதிரி இருக்கும்னு ஆசை இருக்கும்ல.
டேய், ஐயா குவார்டர்ஸ்ல இருக்காரு, அதனால ஆதிராவும் குவார்டர்ஸ்ல இருக்கா, பொண்ணு தெரியும் பக்கத்துல இருந்துகிட்டா. ஆனா எனக்கு அப்படி இல்லையே.
நீயும் ஒரு கொட்ரஸ் பாரு.
டேய், குவார்டர்ஸ் பாத்துலாம்டா, கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி அங்க கூட்டிட்டு வர முடியும்?
நான் ஒண்ணு சொல்றேன் கேக்குறியா?
என்ன?
மாமா வீட்டுல மாமாவும் ஆதிராவும் தானே இருக்காங்க, ஆனந்தியும் கூட்டிட்டு வந்துட்டா?
அம்மா சம்மதிக்கணும், ஆனந்தி அம்மா சம்மதிக்கணும், எப்படா இதெல்லாம் நடக்குமாடா? நான் வேற வேற இடத்துல இருக்கேன், அது எப்படி சரிப்பட்டு வரும்?
டேய், நான் பொண்ணு தம்பி தானே குவார்டர்ஸ் இருக்கோம், எங்க கூட நீ இரு. ஆனந்தி அண்ணிய மாமா வீட்டுல தங்க வச்சிருவா.
டேய், அன்னக்கிளி அம்மாக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான்.
ஆனந்தி நீ வாயில்லாத போச்சு, மனசுக்குள்ள ஏகப்பட்ட ஆசை இருக்கு, ஆனா உனக்காக வெளியில காட்டிக்க மாட்டுக்காங்க. பார்த்தல காலையில என்ன சொன்னாங்கன்னு, உன்னை யாரும் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த கஷ்டத்தை கொடுக்குற?
டேய், பொண்ணுத்துற கூட இதுக்கு சம்மதிக்க மாட்டான்டா. அப்படி வேணா கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வாம்மா, என்னால இப்ப கல்யாணம் பண்ண முடியாது.
நானும் கேட்க நினைச்சேன், எதுக்கு பொண்ணுத்துல கல்யாணம் பண்ணாம நீ கல்யாணம் பண்ண மாட்டேக்க? அவன் உனக்கு கூட பிறந்தவனும் கிடையாது, சொந்தமும் கிடையாது, பிறகு எதுக்கு அவன் கல்யாணம் முடிச்சாதான் முடிப்பேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? ஏதோ மோதல்ல ஆரம்பிச்சு நட்புல முடிஞ்சது, நட்புக்காக கல்யாணம் பண்ண மாட்டேக்க?
இவனுக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைப்பேன்? இவனுக்கு ரெண்டு பேருமே ஏன் ரத்தங்கிறத நான் எப்படி புரிய வைப்பேன்? ஏதாவது ஒரு ஆதாரம் கிடைச்சா கூட டேய் நீ என் தம்பி, அவன் என் அண்ணன்னு சொல்லலாம். எந்த ஆதாரமும் இல்ல, எந்த எவிடன்ஸ் இல்லாம நான் எப்படி சொல்ல முடியும்? என் உன் மனசு சொல்லுது நீ என் தம்பி தானே, ஆனா நிஜத்துல
என்னடா நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லாம நிக்கிறேன்?
பாரு, நீ கேட்கற கேள்விக்கெல்லாம் இப்ப ஏதாவது பதில் சொல்ல முடியாது. எனக்கு டியூட்டிக்கு நேரம் ஆயிட்டு நான் கிளம்புறேன்.
சரி டியூட்டிக்கு போ, அதுக்கு முன்னாடி அண்ணிய பாத்துட்டு போ. போ.
ஏன்டா
அழுதுட்டு இருந்த மாதிரி இருந்துடா.
என்னடா சொல்ற?
ஆமா, காலையில அந்த சம்பவத்துக்கு அப்புறம் அண்ணி ஒரு மாதிரி தான் இருக்காங்க, பாவம் அழுத மாதிரியே இருக்குது.
சரி, மதியம் டியூட்டி முடியும், அப்புறமா பாத்துக்கிறேன்.
அழுதுட்டு இருக்காங்கன்னு சொல்றேன், மதியம் போய் பார்க்க போறியா? நான் இப்ப ஸ்டேஷனுக்கு தான் போறேன், பொண்ணு சொல்லிடுறேன், நீ போ.
சரிடா.
ஏதாவது பண்ணுங்கன்னா உனக்கே உன் சொந்தக்காரன் யாருன்னு தெரியல, நான் என்னடா பண்ணட்டும்?
ஏக்கா, எனக்கு 10-12 வயசு இருக்கும். நான் அந்த அளவுக்கு என் மாமா வீட்டுக்கெல்லாம் போனதில்ல. பொண்ணு தர தான் போவான். பொண்ணு தரைக்கு தான் எங்க மாமா யாருன்னு நல்லா தெரியும். எனக்கு யாருன்னே தெரியாது. என் குடும்பம் அழிஞ்சதுக்கு அப்புறம் தான் என் மாமாவால என் குடும்பம் அழிஞ்சதுன்னா எனக்கு தெரியும்.
தலவாய்ப்புறம் போனியா, அது எதுக்கு?
அது எங்க பாட்டி வீடுக்கா, அம்மா பிறந்த வீடு.
டேய், பிறந்த ஊர்ல தான்டா உங்க மாமா இருக்க முடியும்.
அதானே இல்ல, எங்க மாமா அப்பவுமே அங்க கிடையாது. பொண்ணு கட்டின வழியிலே போயிட்டாராம்.
உங்க அத்தைக்கு எந்த ஊரு?
மாமாவே யாருன்னு தெரியாதுங்க. இல்ல அத்தை எப்படி எனக்கு தெரியும்?
அப்போ பழி வாங்குறதுக்கெல்லாம் அலைஞ்சிய.
அது எப்படியா கண்டுபிடிச்சலாம்னு நினைச்சேன். என்னன்னா அந்த வயசுல என்னக்கா தெரியும்?
அப்போ தலவாய்ப்புறத்துல போய் கேட்க வேண்டியதானடா, எங்க மாமா எந்த ஊர்ல இருக்காரு, எங்க மாமா யாருன்னு கேட்க வேண்டியதானே?
விசாரிக்காம இருப்பனாக்கா? எல்லாம் விசாரிச்சேன். ஏதோ வேற ஊருக்கு குடிபெயர்ந்து போயிட்டாங்களாம். இப்ப அந்த ஊர்லயே கிடையாதான்.
சப்பா வெயிலாவா அடிக்குது. ஓ, இவர் இங்க தான் நிக்காரோ?
கொழுப்பு பத்தியா?
டேய் போட. மீனாக்குட்டி கொஞ்சம் நில்லு.
அக்கா, அவகிட்ட இது கேட்டாதீங்கக்கா.
தய உள்ளியும் பல நாள் கழிச்சு தாண்டா ஒரு உண்மை சொன்னா. சொல்லு மீனா, நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். என்ன? இங்க வா, உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும். என்ன? தலாய்புரத்துல இருந்தியே, உங்க வீட்டு பக்கத்து வீட்டுல யாரெல்லாம் இருந்தா?
அக்கா.
என்ன மீனா விக்கி வச்சுக்கிட்டு கேட்டுட்டு இருக்க? சொல்ல, ஒரு காரணம் இருக்குது. பக்கத்துல என்ன சொந்தக்காரங்க தான் இருப்பாங்க, வேற யாரும் இருப்பா? அந்த பக்கத்து வீட்டு சொந்தக்காரங்க என்ன வேலை பார்த்தாங்கன்னு ஞாபகம் இருக்கா? எங்க ஊர்ல எல்லாம் அப்ப எல்லாரும் பீடி தான் சுத்துவாங்க. அப்போ பீடி தான் சுத்திட்டு இருந்தாங்க. வயக்காட்டு வேலைக்கு போவாங்க. வேற என்ன செய்வாங்க? இந்த பணம் ஏறுறது அப்படின்னு உங்களுக்கு சொந்தக்காரங்க இருந்தாங்க? இருந்தாங்க. அந்த வீட்டை தான் எங்க சித்தப்பா வேலை கொடுத்து வாங்கியிருக்காங்க. என்ன சொல்றது? ஆமா மீனா, மொத அந்த வீட்டுல ஒரு பணம் ஏறவங்க தான் இருந்தாங்க. நல்ல வசதி, தோப்பு தரவுன்னு நல்ல வசதியா வாழ்ந்தாங்க. பனை மரம் எக்கச்சக்கம். அது வீட்டுல தான் அந்த கருப்பட்டி எல்லாம் காய்ப்பாங்களே, அதெல்லாம் உண்டு. பனை மரம் ஏறுவாங்க. அவங்களுக்கு இது தோப்பு தரணும்னு இருந்துச்சா திடீர்னு பெரிய பணக்காரங்க ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த சின்ன வீடு எதுக்குன்னு அந்த வீட்டை வித்தாங்க. அதான் எங்க சித்தப்பா வாங்கினாவ. அவங்களும் உனக்கு ஞாபகம் இருக்குது. பின்ன இருக்காதா? அது வீட்டுக்கு நிறைய சொந்தக்கார பிள்ளைங்களா வருவாங்க. அப்படியா? ஆமா, லீவ் விட்டா போதும் அவங்க வீட்டுக்கு நிறைய பிள்ளைங்களா வருவாங்க. அவங்க வீட்டு வர பிள்ளைங்களா அல்ல அம்புலி பாஸ் மாதிரி குளு குளுன்னு இருப்பானுவ. அப்படியா? அம்புலி பாஸ் மாதிரி அந்த பிள்ளைங்களாம் உனக்கு ஞாபகம் இருக்குது. அவங்க வீட்டுக்கு 2-3 பையல வருவானுவ. அழகா இருப்பானுவ, லட்டு மாதிரி இருப்பானுவ. அப்போ நான் 10ஆம் கிளாஸ் படிச்சிட்டு இருந்தேன். அவன ரொம்ப சின்ன பிள்ளை. நான் அப்பவே டியூஷன் எடுப்பானே. லட்டு மாதிரி. அந்த வீட்டுல ஒரு 2 பையல வருவானுவ. மூத்த பையன் யாருக்கிட்டயுமே சேர மாட்டான். உங்கனா மூஞ்சி மாதிரி அலைவான். ஆள் நல்லாதான் இருப்பான். அவனுக்கு அவ தாத்தா கூட வயல்காட்டுக்கு போறது, பணம் ஏறது ரொம்ப பிடிக்கும். அது தாத்தா கூடயே தான் சுத்துவான், ஆடெல்லாம் பத்திக்கிட்டு போவான். ரெண்டாவது பையன் வேலே படாம வீட்டுக்குள்ளேயே வச்சிருப்பாவ. பார்க்க பொம்பளை பிள்ளை மாதிரியே துரு துருன்னு அழகா இருப்பான்.
ஐயோ.
முடி இது வரைக்கும் வளர்த்து போட்டிருப்பாவ. மொட்டை அடிக்கிறதுக்குன்னு வளர்த்துட்டு இருந்தாவ. நான் அந்த பையனுக்கு சடை பின்னி பூவெல்லாம் வச்சு கண்மை போட்டு லிப்டிக் போட்டு பொம்பளை பிள்ளை மாதிரி அழகெல்லாம் பாப்பேன் தெரியுமா? இப்ப அந்த பையன் எப்படி இருப்பான்? இப்ப என்ன பெரிய பையனாகி கல்யாணம் காட்சி முடிச்சிருப்பான். பார்க்க அம்புலி பாசு மாதிரி பொம்பளை பையன் மாதிரி துரு துருன்னு அழகா முடியெல்லாம் வளர்த்துக்கிட்டு. சத்தியமா அந்த பையனுக்கு நிறைய முடி இருக்கும் பாத்துக்க, மண்டை நிறைய முடி இருக்கும். அவனுக்கு அப்பவே என்ன முடி உண்டு? இப்ப உனக்கு அந்த பையனை பார்த்தா அடையாளம் தெரியுமா? இந்த பின்னாடி நிக்கானே இந்த பையன், இவனையே நான் எங்கேயோ பாத்திருக்கேன், எங்க பாத்திருக்கேன்னு தெரியல. இவனையே கண்டுபிடிக்க முடியல. அந்த பையன் பார்த்து வருஷம் என்ன ஆகுது? 7-8 வயசுல பார்த்தேன், இன்னுமா ஞாபகம் இருக்கும்?
12 வயசு.
சேச்சா, அப்பதான் அந்த பையனுக்கு ஒரு 10 வயசு தான் இருக்கும்.
இல்ல.
அந்த பையனுக்கு சடை பண்ணி பூ வச்சு பொட்டு வச்சு லிப்டிக் போட்டு அழகு பார்த்தவனா எனக்கு தெரியாது. ஆமா, இதெல்லாம் எதுக்கு நீ கேட்டுக்கிட்டு இருக்க? சில தகவலுக்கு தான் கேட்டேன். சரி மீனாக்குட்டி, அவங்க எந்த ஊரு காரங்க, எந்த ஊருக்கு போயிருப்பாங்க, அவங்களுக்கு பூர்வீகம் எந்த ஊரு, அப்படி ஏதாவது உனக்கு தெரியுமா? கடைசியா அந்த வீட்டுக்கு ஒரு வாலிய பையன் வந்தான் பாத்துக்க. வாலிய பையன் வந்தானா?
மீனா குட்டி என்ன சொல்றா?
ஆமா, அந்த வீடெல்லாம் விக்கிறதுக்கு முன்னாடி அந்த வீட்டுக்கு ஒரு வாலிய பையன் வந்தான் பாத்துக்க. வாலிய பையனால எங்க ஊர்ல எல்லாம் அப்படி பார்க்க விட மாட்டாவல சொன்னவ. அந்த பையன் வந்திருக்கான், அதான் ஐயா பேர என்ன சொன்னா பாத்துக்க. பேரனா அந்த சடை பண்ணி பூ வச்சிய ஐ வீட்டு பிள்ளைல? அது மொவ பிள்ளை இல்ல, நான் சொல்றது மொவன் பையன்.
அப்படின்னா என் மாமனுக்கு ஒரு வாலிய பையன் இருந்திருக்கான். நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதே அங்க ஒரு பெரிய பையன் இருந்திருக்கான். அப்படின்னா அது யாரு?
அந்த பையனை நீ பார்க்கவே இல்லையா? அப்படி சொல்ல முடியாது. அவன் திரும்பி போகும்போது பின்னாடி தான் பார்த்தேன். நம்ம கிஷோர் இல்ல, அந்த சைஸ்ல தெரிஞ்சான். நான் அந்த பையனை பார்க்கும்போது நம்ம கிஷோர் இந்த வீட்டுக்கு வரும்போது ஒரு மாதிரி இருந்தானே, ஒல்லியா வளர்த்தியா இருந்தானே, அப்படி இருந்தான். கிஷோர் சைஸ்ல இருந்தா இருக்கும். அவ்வளவு வளர்த்தி, அவ்வளவு கலரு, முடி சேஃப் எல்லாமே அப்படிதான் இருக்கும். கிஷோர் மாதிரி தான் வச்சுக்கோங்க. அன்னைக்குதான் அந்த வீட்டாருக்க கடைசியா பார்த்தது. அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு அப்படியே போனவங்க தான், திரும்ப வரவே இல்லை. ஏங்க நீங்க எப்போ வந்தீங்க?
செல்லம், என்ன எப்படி இருக்க?
எப்போ வந்தீங்கன்னு சொல்லவே இல்ல. அப்படியே வந்துட்டீங்களா? எனக்கு கேட்கவே இல்ல.
இப்பதான் வந்தேன், உன்னை பார்க்கலாம் தான் வந்தேன்.
சரி, சாப்பிட ஏதாவது எடுத்துட்டா, குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரட்டா?
அதெல்லாம் வேண்டாம், வெளியில கிளம்பணும், வா வா, அப்படி கொஞ்சம் வெளியில போயிட்டு வரலாம்.
எங்க? ம் சரிங்க.
ஹாஸ்பிட்டல் யாருக்கா? டாக்டர் எப்ப வீட்டு போலாம் சொல்லியிருக்காங்க?
நாளைக்கு வீட்டுக்கு வந்துடலான்னு சொல்லியிருக்காங்க.
சரி, இன்னைக்கு நைட்டு நான் பாத்துக்கிட்டேன், நீ வீட்டுல இரு.
பரவாயில்லடா, நீ ஆனந்தி கூட்டிட்டு போறல, நான் பாத்துக்கிறேன்.
வீட்டுல தான் அவ கூட பேசிட்டு இருக்கோம்ல, ஹாஸ்பிட்டல்னா கொஞ்சம் பேசிட்டு இருக்கலாம், அதான்.
சரிடா, அப்ப நீ கிளம்பு. டேய், காலையில சீக்கிரம் வந்துரு, தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகணும்ல.
அதெல்லாம் கரெக்டத்துக்கு வந்துருவேன்க்கா.
ஏய், இந்த பாதுகாப்புக்கு போலீஸ் எல்லாம் நீ தான் ஏற்பாடு பண்ணணும், தெரியும்ல?
அதெல்லாம் நான் பாத்துக்கிட்டேன், நீ தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிக்கா, களை கட்டட்டும், நான் இருக்கேன்ல. சரி வா போலாமா?